அந்த கல்வியை மிக ஆழமாக யோசித்தார். அன்பார்ந்த என்னுடைய தொப்புள் கொடி உறவான கல்வி மாணவர்களே, கல்வி செல்வங்களே, நீங்கள் கல்வியை நீங்கள் வெறும் எஜுகேஷனாக, வெறும் ஒரு அறிவுபூர்வமாக, வெறும் ஒரு புத்தகமாக படிக்காமல் உங்களுடைய ஆழமான கருத்துகளால் அதில் சுயமரியாதை நிறைந்திருக்கப்பட வேண்டும், அறிவாற்றல் நிறைந்திருக்கப்பட வேண்டும், அதில் உங்களுடைய அடுத்த சமூகம் முன்னேறுவதற்கு வழிகாட்டியாக இருக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் எண்ணி படியுங்கள். உங்கள் முன்னேற்றத்திற்காக மட்டும் படியுங்கள் என்பதை தாண்டி உங்களை தாங்கி இருக்கக்கூடிய உங்களுடைய பெற்றோர்கள், உங்களை சுமந்துகின்ற அந்த சமூகங்கள் முன்னேறுவதற்கும் நீங்கள் கட்டாயமாக படியுங்கள். படித்துக் கொண்டே இருங்கள். உங்கள் படிப்பு இந்த தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு காணிக்கையாக்கி நீங்கள் படியுங்கள். அதனால்தான் இங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய அரசியல் முன்னோடிகள், பெரிய பெரிய கவிஞர்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள், பெரிய பெரிய எழுத்தாளர்கள் எல்லாம் கல்வி சார்ந்து சொல்லியிருக்கிறார்கள். இந்த உலகத்தை மாற்ற வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் இருக்குது என்றால் அது கல்விதான் என்கிறார் மண்டேலா. படிக்காமல் இருப்பதை விட நீ பிறக்காமல் இறந்து விடலாம் என்கிறார் விடேலோ. நீ இங்கு நீ கற்ற பெற்ற பிள்ளை காப்பாற்றி காப்பாற்றினால் கூட நீ கற்ற கல்வி உன்னை கண்டிப்பாக காப்பாற்றிவிடும் என்கிறார் மகாத்மா காந்தி. ஆக அப்படிப்பட்ட பேர் அறிஞர்களும் அறிவாளர்களும் சொன்ன ஒரே கருத்து, படி, புத்தகத்தை படி, புத்தகத்தை நேசி. புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் கூட தன்னுடைய படிக்கின்ற படுக்கின்ற அறை பக்கத்திலே படிக்கின்ற அறை வேண்டும் என்று சொன்னார். இங்க இருக்கக்கூடிய பேர்.